Hello friends, sembavin veedu சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டிலேயே மீன் குழம்பு மசாலா பவுடர் ரெடி பண்ணி நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். sembavin veedu சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
மீன் குழம்பு masala powder ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 10-12 வரமிளகாவை போட்டுக்கோங்க. நான் இது வந்து பார்த்தீங்கன்னா 2 தடவை மீன் குழம்பு வைக்கிற அளவுக்கு நான் அரைக்க போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை வந்து அளவை வந்து கூட்டி 3 மல்லி வரமல்லி பிக்கேன். ஒரு 10-12 பூண்டை நல்லா உரிச்சு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவு மிளகு எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். மீன் குழம்பு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா பண்ணி கூட நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். ஒரு மண் சட்டி எடுத்துக்கிறேன். அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. பொன்னிறமாக ஆகட்டும். பொன்னிறமாக ஆன உடனே தக்காளியை போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கினோம்னா கருவேப்பிலைய ரெண்டா அரைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மீன் குழம்பு மசாலா பவுடரை ஒரு 6 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மசாலா எண்ணெயில நல்லா வதங்கட்டும். ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை கரைச்சி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம குழம்பு வந்து நம்மளுக்கு நல்லா சுண்டி வரணும். ஸோ அதனால தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. மீனெல்லாம் இப்போ நம்ம ஒவ்வொன்றா அதில் சேர்த்துக்கலாம். நான் தலையும் வாலும் போட்டு மட்டும் குழம்பு வைக்கிறேன். மீதியெல்லாம் வித்தியாசமான முறையில் மீன் மசாலா ரெடி பண்ணி நான் வறுவல் செஞ்சேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க.
எல்லா மீனையும் போட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுங்க. இப்போ பாருங்க, நல்லா மீன் வெந்துருச்சு. சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சிட்டு வருது பாருங்க. இப்போ கொஞ்ச நேரம் திறந்து வேகட்டும். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லியை தூவி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா இது மண் சட்டின்றதுனால உங்களுக்கு கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். சூப்பரான மீன் குழம்பு மசாலா பொடியை ரெடி பண்ணி மீன் குழம்பு வச்சாச்சுங்க. இது ரொம்ப எம்மியாக இருந்துச்சு. இந்த மீன் குழம்பு மசாலாவை ரெடி பண்ணி நீங்களும் இந்த மீன் குழம்பு மாதிரி வச்சு பாருங்க. வச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.